Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான ரோட்டு கடை காளான் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். சிம்பிளான முறையில ரோட்டு கடையில வந்து எப்படி செய்வாங்களோ அதே டேஸ்ட்ல வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனல் மூலியமா நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டு 1/4 கிலோ அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து நான் கோஸ் வந்து நறுக்கி வச்சிருக்கேங்க. சின்ன சின்ன பீஸுகளாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்பதான் கரெக்டா இருக்கும் பொரிச்சு நம்ம செய்யறதுக்காக. இப்போ வந்து நம்ம கோஸ் எடுத்துக்கிட்டோம். இது கூட வந்து என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம சேர்க்கறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு மெஷர்மெண்ட் கப்பால வந்து நான் அளந்து எடுத்துக்க போறேன். 250 ml அளவு உள்ள இது மெஷர்மெண்ட் கப்புங்க. இது நிரம்ப வந்து நம்ம மைதா மாவு எடுத்துக்கலாம். இப்போ அதே கப்பால அரை கப் அளவுக்கு நம்ம கார்ன்ஃபிளவர் மாவு வந்து எடுத்துக்கலாங்க. சோள மாவு எடுத்தாச்சு. இப்போ இது கூடவே வந்து நீங்க இஞ்சி பூண்டு துருவலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே பாத்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறோம். 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனல் மூலியமா வந்து நம்ம கரம் மசாலா எப்படி ரெடி பண்றது வீட்டிலேயே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா நீங்க போயிட்டு செக் பண்ணி பாருங்க. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த கோசுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் அதிகமா வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து சின்ன டீஸ்பூன்றதால 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்க பெரிய டீஸ்பூன் எடுத்துக்கினீங்களா 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். இப்போ இது எல்லாம் சேர்த்து நம்ம இதோட கலந்து வர்ற மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அப்பதான் எல்லா சைடும் ஒரே ஈவனா மசாலா ஒட்டி வரும். கலந்து விட்டுக்கிட்டோங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி தெளிச்சு நீங்க பிசைஞ்சு எடுத்துக்குங்க. ரொம்ப இலகன மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து கெட்டியான பதத்துக்கு இருந்தாதான் நம்ம பொரிக்க முடியும்.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். அப்பதான் வந்து எண்ணெயில இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி போடுறதுக்கு கரெக்டா இருக்கும். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். நம்ம பொரிக்கிறதுக்காக ஆயில் சேர்த்து சூடுபடுத்திக்கலாம். பாருங்க, பொரிக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சூடுபடுத்திக்கலாம். இப்போ வந்து மீடியமான ஃபிளேம்ல வச்சுக்கோங்க. ஹை ஃபிளேம்ல வச்சா டக்குன்னு வந்து கருகி போயிடும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா வந்து சின்ன சின்ன பீஸுகளை நம்ம போட்டுக்கலாம். அப்பதான் நல்லா வந்து கிறிஸ்பியா உள்ள எல்லாம் நல்லா வெந்து வரும். இப்ப நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அப்பதான் எல்லா சைடும் ஒரே ஈவனா வந்து வெந்து வரும். பாருங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு கலரே நல்லா வந்து தெரியும் வெந்து வந்து இருக்கிறது. இந்த மாதிரி வந்து கிறிஸ்பியா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். பாருங்க, நம்ம எல்லா பீஸுகளையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த கோஸ் பக்கோடா பாத்தீங்கன்னா இது மாதிரி சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்பதான் வந்து அதுல வதங்கி வரும்போது நல்லா ஈஸியா இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்க இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குங்க. நான் வந்து மொத்தமா வந்து ஒரு 3 ஆள் அளவுக்கு நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு கொஞ்சமா வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். அதிகமா சேர்க்காதீங்க, கொஞ்சமா வந்து நம்ம சேர்த்துக்காச்சு. இப்போ அது கூடவே நறுக்கின வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து வதங்கி வரட்டும். பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல வந்து நீங்க தக்காளி சாஸ் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ரோட்டு கடையில எப்படி செய்யறாங்களோ அதே மாதிரி செய்யணுன்றதுக்காக நான் வந்து தக்காளி சாஸ் வந்து நான் சேர்க்கல. நான் இப்ப வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்ப வந்து நம்ம கொஞ்சமா மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். அப்பதான் நல்லா வாசமா இருக்கும் சாப்பிடும் போது. சேர்த்துட்டு ஒரு 1 மினிட்டுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க, அந்த பச்சை வாடை போறதுக்காக.
இப்போ இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி பக்கோடாவில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்ப நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் இதுல வந்து நல்லா வந்து கரைஞ்சி வரட்டும். பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கார்ன்ஃபிளவர் மாவு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து நான் வந்து கரைச்சி வச்சிருக்கேன். இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இது டக்குன்னு வந்து கெட்டிப்பட்டு வந்துடும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. பாருங்க, கொஞ்சமா வந்து ஒரு பிஞ்சு அளவுக்கு நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். அப்பதான் வந்து ரோட்டு கடையில் கிடைக்கிற மாதிரி அதே கலர்ல நமக்கு கிடைக்கும். சிம்மில் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. அந்த பச்சை வாடெல்லாம் போட்டோம். பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு வந்துடுச்சு. இப்ப நம்ம பீஸ் பண்ணி வச்சிருக்க கோஸ் பக்கோடாவை இது கூட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மசாலோட கலந்து வர்ற மாதிரி நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கரண்டியால நல்லா வந்து இந்த மாதிரி குத்தி விடுங்க. அப்பதான் வந்து அப்படியே நேச்சுரலா ரோட்டு கடையில் கிடைக்கிற மாதிரி நமக்கு கிடைக்கும். பாருங்க, இப்ப ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப இதுக்கு மேல கொஞ்சமா வந்து நம்ம வெங்காயம் வந்து தூவிக்கலாம். அப்பதான் வந்து கிறிஸ்பியா சாப்பிட்றதுக்கு கரெக்டா இருக்கும். ரோட்டு கடை ஸ்டைல்ல வந்து சூப்பரான நம்ம காளான் செய்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.